சொல்லுங்க, அந்த பணத்தை ஈர்க்கும் வாஸ்து செடிகளை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லுங்க.
வீட்டுக்கு முன்னாடி பின்னாடி கண்டிப்பாக நம்மளுடைய மருதாணி செடி இருக்கணும். ஒரு வீட்டுக்குள்ளே போனோம்னாக்கா எந்த இடத்துல நெட்வொர்க் கிடைக்கும்? நெட்வொர்க்குங்கிறது பூந்து விளையாடும். ஏன் அங்கே வரல? அங்கே வாஸ்து குறைபாடு. விஞ்ஞானமும் மெய்ஞானமும் சேர்ந்தால் மாற்ற முடியாது எதுவும் இல்லை. இந்த பரிகாரம் செஞ்சால் நான் ஒன்றுமே பண்ண மாட்டேன்னு சோம்பலாக இருக்கான் பார்த்தீங்களா, அவன் ஜனனி கிருஷ்ணன் ஓட தொடங்கும்.
இது வைக்கிறதுனால என் வீட்டில் வாஸ்து குற்றம் இருந்தால் அதுவும் நீங்குமா?
கண்டிப்பாக இந்த செடிகள் பண்ணிகிட்டே இருக்கும், கண்டிப்பாக மாறும்.
இது வச்சதுக்கப்புறம் பொருளாதாரத்தில் பெரிய மாற்றம் இருக்குல்ல சாமி? அப்போ முதல்ல சோத்து கத்தால வச்சிடணும்.
சோத்துக்கத்தாழை, அரச மரம்.
சுகமே சொல்லையா.
வணக்கம்.
நான் ஒரு 4 வருஷம் இருக்கும் நினைக்கிறீங்க, 4 வருஷம் 5 வருஷம் முன்னாடி உங்கள் வீடியோ பார்த்தப்ப இந்த பணத்தை ஈர்க்கும் வாஸ்து செடிகள்னு சொல்லியிருந்தீங்க. நான் ரொம்ப நாள் அவங்ககிட்ட பேசணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அந்த உறவுகளுக்கு அது தெரிஞ்சிருச்சு, நம்ம உறவுகளுக்கு அது தெரியணும். சொல்லுங்க, அந்த பணத்தை ஈர்க்கும் வாஸ்து செடிகளை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லுங்க.
மகா மூலிகைகள் அனைத்தையுமே பார்த்தீங்கன்னாக்கா மகாலட்சுமி அம்சம் அதில் வந்து ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா.
ம்
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீடு, தனி வீடு, அப்புறம் அப்பார்ட்மெண்ட்ஸ், இந்த மாதிரி ஹை லெவலில் போயிட்டாங்க.
ம் ம்
ஆனால் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் தான் ஈர்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயமே இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் எடுத்துட்டிங்கனாக்கா அந்த காலத்தில் தரை வீடு இருந்துச்சு. அந்த கரண்ட் எடுக்கணும் பார்த்தீங்கன்னா எர்த்துன்னு ஒன்று கொடுப்பாங்க.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் அப்பார்ட்மெண்ட்ஸ்க்கு அதெல்லாம் ஒன்றும் கிடைக்குமா?
கிடைக்காது.
ஏன்னா இருக்கும், ஆனால் அந்தளவுக்கு வேவ் கிடைக்காது. அதுதான் அன்றைக்கி தனித்தனியான வீடு இருந்துச்சு. இன்றைக்கி ஃபுல்லாக குருவி கூடு மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் எனர்ஜி ஒரு விஷயத்தை என்ன பண்ணணும், நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ம்
அப்போ நம்ம வளர்க்கக்கூடிய செடிகள், இப்படி வாஸ்து செடிகள், அதாவது பவர் பிளான்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த பவர் பூஸ்டர்னு சொல்லுவாங்க இல்லையா.
ம்
இப்படி வாஸ்துக்கு நிறைய இருந்தாலும் செடிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அது வெளியேற்றக்கூடிய சக்தி இருக்கு இல்லையா, எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு, அதுதான் முக்கியம்.
ம் ம்
இந்த காலத்தில் வீட்டில் சுற்றி பார்த்தீங்கன்னா செம்பருத்தி செடி வச்சுருப்பாங்க நிறைய பேர் வீட்லேயும்.
ஆமாம், எல்லா வீட்லேயும் இருக்கும். தனி இடம் வச்சிருக்கனால செம்பருத்தி செடி வச்சுருப்பாங்க.
மருதாணி செடி, மருதாணி அரசாணின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
இப்போ மருதாணி செடியெலாம் நான் எப்படி சார் நான் அப்பார்ட்மெண்ட்ஸில் வளர்க்கலாம்? எல்லாமே தொட்டியில் வளர்க்கலாம். இப்போ நான் வந்து சொல்ல போகிற செடிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு மரமாகவும் இருக்கும், செடியாக இருக்கும், ரொம்ப சின்னது தான், ஒரு 5 தான். அந்த மரம் வயிற்று பார்த்திங்கன்னா ஒரு செடி வச்சுக்கலாம் தொட்டியில். அது கொஞ்சம் போன்சாய் மாதிரி வளர்ந்த பிறகு எடுத்து காடில், நம்மளோட கிராமத்தில், இல்லைன்னா எங்கேயோ இடத்துல நட்டு வச்சா அது அழகாக வளர்ந்துடும்.
ம். அதுக்கப்புறம் திருப்பி வாங்கி வச்சுக்கணும்.
அதுக்கப்புறம் சின்னதாக வச்சுக்கலாம்.
ம். சூப்பர்.
ஸோ சில பேருக்கு இந்த இதுக்கு நான் மரத்தை கொண்டு போய் எங்கே வைக்கிறதுன்னு அப்பார்ட்மெண்ட்ஸில் கண்டிப்பாக அப்பார்ட்மெண்ட்ஸாக இருந்தாலும் ஒரு சின்ன பால்கனி இருக்கும், அதில் வச்சாலே போதுமான விஷயந்தான்.
ம்
இந்த பணத்தை ஈர்க்கும் சக்தி, அந்த எலக்ட்ரோ ஃபீல்டு சொல்லுவாங்களே, அட்ராக்ஷன், வசியம், சிவமயம் சக்தினா நம்ம சொல்லுவாங்க, நம்மளுடைய முன்னோர்களாக இருக்கட்டும், தேவதைகளாக இருக்கட்டும், ஒரு நல்ல ஒரு கோல்டன் தேவதைகள் அப்படின்னு சொன்னாக்கா நம்மளுடைய தேவதைகள், அப்புறம் வரலட்சுமி, மகாலட்சுமி, அஷ்டலட்சுமி ப்ளஸ் எல்லாமே இந்த ஐஸ்வர்யங்களும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம் சகல ஐஸ்வர்யங்களும்.
ஐஸ்வர்யம், ஆமாம், குழந்தை செல்வத்தையும் சரி. ஸோ இது எல்லாமே ஈர்க்கக்கூடிய செடிகள் தான் பார்க்க போகிறோம். இந்த மணி பிளான்ட் அப்படிம்பாங்க எல்லாருமே.
ம்.
மணி பிளான்ட் அழகுக்கு வைக்கிறது எத்தனையோ செடி இருக்குது, அந்த மணி பிளான்ட் அவசியம் இருக்க வேண்டும். அதுலேயும் அப்படிலாம் கிடையாது.
மணி பிளான்ட் வைக்கக்கூடாதுன்றாங்க, அப்படிலாம் இல்லையா சாமி?
மணி பிளான்ட் பாருங்க, தொண்டு தொட்டு அப்போலேருந்து அரண்மனைகள்லாம் தொங்கும்.
இது சைனாஸ் ப்ராடக்ட், அந்த மணி பிளான்ட்ல வீட்டில் வைக்கக்கூடாது அப்படின்றாங்க.
அதில் இப்போ தான் தெரிய வந்திருக்கு. அது நிறைய வாஸ்துன்றது சைனா ப்ராடக்ட்னு சொல்லிடுறாங்க. அந்த தொன்று தொட்டு எல்லாமே இருக்குது. செடியில் எதுக்கு சார் உயிராற்றல்?
ம்.
செடி அப்படிங்கிறது எங்கே வேணாலும் முளைக்கலாம். ஸோ எத்தனையோ செடிகள் அங்கேருந்து இங்கே வந்திருக்கு, இங்கேருந்து இங்கே போயிருக்கு. செடி என்பது காமன். இது சைனா அப்படின்றதெல்லாம் பார்க்க வேண்டாம்.
ம்.
இந்த வாஸ்து அப்படிங்கிற எனர்ஜி தான் எலக்ட்ரோ ஃபீல்டு. இந்த எலக்ட்ரோ ஃபீல்டு ஃபில்லப் ஆக வேண்டும். ஆக்சிஜன் லெவல் நல்லா இருக்கணும், வீடு தெளிவாக இருக்கணும். நான் சொன்னேன் இல்லையா, ஒரு வீட்டுக்குள்ளே போனோம்னாக்கா எந்த இடத்துல நெட்வொர்க் கிடைக்கும்? நெட்வொர்க்குங்கிறது பூந்து விளையாடும். ஏன் அங்கே வரல? அங்கே வாஸ்து குறைபாடு.
ஓ! அதுவே ஒரு பேசிக்கா?
வீட்டுக்குள்ளே எந்த வீட்டில் அடிக்கடி சிக்னல் உடனே அதுக்கான சிக்னலுக்கான ஜன்னல் அந்த மாதிரியான இது அமைப்பு, அதுக்கு தான் வந்து இடிச்செல்லாம் மாற்றினாங்க.
ம்.
ஸோ அது வந்து செடிகள் அதை மாற்றி வைக்கும்பொழுது அதோட எனர்ஜியே மாறும்.
ம்.
ஸோ அதான் சொல்லுவாங்க இல்லையா, துளசி துன்பம் போக்கும் துளசி, ஆலிவரா செடி, மருதாணி, அரச மரம், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பரான விஷயம்.
ம்.
மணி பிளான்ட்
மூங்கில் கூட வைக்கலாம்ல சாமி? மூங்கில் கூட வைக்கலாம்ல?
100% மூங்கில் செடி.
ஆ.
இந்த மூங்கில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இப்போ நேரத்தில் அதுவும் சைனா ப்ராடக்ட்னு சொல்லுவாங்க.
ம்.
மூங்கில் நம்மள இல்லை, மூங்கில் காடுகளில் வரக்கூடிய அப்போ ஃப்ளூட்டு ஒரு ஓட்டை போட்டுரும், அதுலேருந்து வரக்கூடிய காற்று 7 ஸ்வரம் சொல்கிறாங்க.
ம்.
7 மேக்ஸ் ஹெவன். இந்த விப்ஜார் கலர்ஸே 7ல் வருது, 7 காற்றுல வருது. ஸ்வரங்களும் சரி, மியூசிக் சரி, அது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய 9 ஓட்டை, 7 சக்கரங்கள், இதெல்லாம் உன்னோடு இணைத்து போயப்பட்ட விஷயந்தான். ஸோ இதெல்லாம் தனித்தனியாக நம்ம பார்க்காம இந்த செடி அப்படிங்கிறது வந்து பிளான்ட், இந்த பிளானட்டோட இணைக்கப்படுகிறது.
ம். ம்.
சந்தோஷம், அந்த ஹாப்பி ஹார்மோனை உருவாக்குறது. ஒரு செடியை பார்த்தோன்னா ஏனே அந்த துளசியை பார்த்தா நடக்கும், அங்கே டிவைன் கனெக்ட் ஆகுது. துளசி வீட்டில் இருக்கும் பொழுது, துளசி சாப்பிடும் பொழுதோ, தீர்த்தத்தை குடிக்கும் பொழுதோ எவ்வளோ பெரிய ஆனந்தம் கிடைக்கிது. அங்கே கிளென்சிங் நடக்குது. அதனால் நீங்கள் ஹாப்பியாக இருங்க.
ம்.
இந்த ஹாப்பி ஹார்மோன் சுரக்குது, டோப்போமின் பேலன்ஸ், ஸ்ட்ரெஸ்ஸு அந்த துளசிக்கு உண்டு. ஆலிவரா அதான் சொல்லுவாங்க, அதை என்ன சொல்லுவாங்க, மகா அப்படின்னு சொல்லுவாங்க, மகா சக்தி உள்ளது. இந்த செங்குமரி, குமரி அப்படின்னு சொல்லுவாங்க. வாழை தெய்வம், வாழை தெய்வம் இருக்கும் சோத்து கற்றாழை.
சோத்து கத்தாழ சொல்றீங்க. ஆ.
அப்போ அது வீட்டில் வைக்கலாம், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். மணி பிளான்ட், அது மணி பிளான்ட் வந்து வெளியிலேருந்து வந்திருக்கு.
ம்.
ஏன் அது மணி அப்படின்றது பார்த்திங்கன்னா, மணி அட்ராக்ஷன் கொடுக்கக்கூடிய விஷயம் இருந்தாலும் அது மணி பிளான்ட் வந்துச்சு.
ம்.
அதை வச்சா பணம் பெருசாக வந்துடும் அப்படிங்கிறது உங்களோட உழைப்புலையும் இருக்குது.
ம்.
அது பூஸ்டர்.
ம். உடனே கீழ கேட்பாங்க. இதெல்லாம் வச்சுட்டு நான் உழைக்காம இருந்தா முடியுமா?
பூஸ்டர் பரிகாரமே பூஸ்டர் தான்.
அப்படிம்பாங்க. ம்.
நான் அடிக்கடி நான் சொல்கிற விஷயம் என்ன, எல்லா பதிவுலையும் சொல்லிடுவேன் சார், உழைப்பு இருக்கணும்.
ம்.
நம்ம தடுக்கி விழுவும் போதும் தாங்கி விழுவும் போதும் ஒரு பூஸ்ட் குடிக்கிற மாதிரி, பசியில் இருக்கும்போது சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி, பசியில் உட்காந்துட்டு நான் சாப்பிடவே மாட்டேன், ஆனால் இதை நான் பக்கத்தில் வச்சுக்கிட்டேன்னா முடியுமா? எனர்ஜி கிடைக்கும், ஆனால் ஃபுல் எனர்ஜி கிடைக்காது. அதனால தான் தாங்கி விழும்போது நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய திரை கரை இருக்கிறது, அதை உடைக்கிற ஆயுதம் தான் பரிகாரங்கள். அதேமாதிரி அதை உடைக்கக்கூடிய சில சில சங்கல்பம் தான் செடிகள், அதை வைக்கிறது, வச்சுக்கிற டிவைஸ் வச்சுக்கிறது, மணி மாலைகள் போடுறது, சக்ராஸ் ஆக்டிவேஷன் பண்ணுறது, இதெல்லாம் ஆன்மீகத்தை.
ம்.
அதை சொன்ன விஞ்ஞானமும் மெய்ஞானமும் சேர்ந்தால் மாற்ற முடியாது எதுவும் இல்லை. பரிகாரங்கள் நல்லா ஹெல்ப் பண்ணும். பரிகாரங்களும் தேவை, பரிவர்த்தனைகளும் தேவை, தெய்வங்களும் தேவை, டிவைனும் தேவை, சக்தியும் தேவை, பவர் பாயிண்ட்டும் தேவை, உழைப்பும் தேவை.
ம்.
நீங்கள் எடுத்து ஒரு கை வைக்கணும், கால் எடுத்து வைக்கணும். நான் ஓடுறேன், இழுத்து பிடிச்சிச்சியா, முள் இருந்துச்சுன்னா செருப்பா, இப்படி தான் பாதுகாக்கிறது தான் நம்மளுடைய பரிகாரங்கள் எல்லாம். இதுதான். அதுலேயும் ஒரு கான்செப்ட் இருக்குது. இந்த பரிகாரம் செஞ்சால் நான் ஒன்றுமே பண்ண மாட்டேன்னு சோம்பலாக இருக்கான் பார்த்தீங்களா, அவன் எனர்ஜி கிடச்சா ஓட தொடங்குவான் இல்லையா.
நல்லது கெட்டது தெரிய தொடங்கும் இல்லையா? அப்படி நினைக்கிறவனை கூட சொல்கிறேன், நான் வந்து சோம்பேறியாக இருக்கேன், எனக்கு இந்த பரிகாரம்லாம் செட் ஆகுது, நான் பண்ணி பார்க்குறேன்னு பண்ணும் பொழுது மூளைக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கிது, உடம்புக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கிது. அப்போ வந்து அவனுக்கிட்ட நல்ல ஒரு ஆள் கிடைக்கிறாங்க, ஹெல்ப் பண்ணுறாங்க. இப்படி அவனுக்கிட்ட ஒரு கலர் சேஞ்ச் ஆகும் பொழுது சோம்பேறியும் எந்திரிச்சு ஓடுவான். அதான் பரிகாரம்.
நிச்சயம் நிச்சயம்.
ஆக மொத்தத்தில் எந்திரிச்சு ஓடு, உனக்கு நான் பூஸ்டாக இருப்பேன், பூஸ்டராக இருப்பேன், இதான் பரிகாரம்.
ம். ம்.
அதே மாதிரி தான் இந்த செடிகள் பூஸ்டர் அண்ட் பூஸ்டர், அதான் பெரிய இன்டியூசர்.
ம். அப்போ முதல்ல சோத்து கத்தாழ வச்சிடணும்.
சோத்து கத்தாழை, அரச மரம், அப்புறம் வந்து மருதாணி செடி, ஆலிவேரா, மணி பிளான்ட், இது மூங்கில், இதெல்லாம் தாண்டி இன்னும் எத்தனையோ இருக்குது.
ம். ப்ளஸ் மூங்கில். ம்.
இதுதான் நான் மெயினாக நான் சொல்லக்கூடிய விஷயம்.
ம். ம்.
ஸோ இது வைத்தாலே போதுமான விஷயம். இது பால்கனியே போதும். நீங்கள் படுக்கிற அறை, இன்டோர் பிளான்ட், மணி பிளான்ட்டில் இன்டோர் பிளான்ட், இப்படி ஒன்று ஒன்று விஷயமாக நம்ம வந்து பார்த்து வச்சது இந்த இது போதும்.
ம்.
5 எலமெண்ட்ஸ் பேஸ், 5 எலமெண்ட்ஸ்.
ம்.
இப்போ நம்ம வந்து அரச மரத்தை எப்படி நான் தூக்கி வைக்கிறேன், அதே சொல்லணும் தான்.
ம்.
செடியில் வைங்க, கொஞ்சம் பெருசாக வளரும். கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் 6 வருஷம் கழிச்சு தான் நீங்கள் சட்டியில் வைக்கிறதுனால அதில் ஒரு எனர்ஜி அது மெல்லமாக தான் வளரும்.
ம்.
நீங்கள் இதே பூமியில் வச்சிங்கன்னா அதோட சத்து கூட பெருசாக வளர்ந்துடும். இது அழகாக வளர்ந்துடும். உங்களுக்கு கெப்பாசிட்டி உங்களால் தாங்க முடியலைங்கிற பட்சத்தில் கொண்டு போய் நம்ம நர்சரியிலையும் கொடுக்கலாம், இல்லை யார்கிட்டயா தரலாம், எத்தனையோ பண்ணை வச்சுருக்கவங்கள்ட்ட கொடுக்கலாம். அது எவ்வளோ பெரிய நல்ல விஷயம்.
ம்.
இல்லை காடு கரையில் வச்சிடலாம், அது பாட்டுக்கு வளர்ந்துடும்.
ம்.
அப்போது மரத்தை நம்ம வந்து பூமிக்கு கொடுத்த மாதிரி இருக்கும், நம்ம புதுசாக ஒன்று வச்ச மாதிரி இருக்கும். அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு இருக்கலாம். இதையே நம்மளுடைய பசங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கலாம். இது அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கலாம், இல்லை எனக்கு இடம்லாம் இருக்குன்னா தாராளமாக வைக்கலாம்.
ம்.
வீட்டுக்கு முன்னாடி பின்னாடி கண்டிப்பாக நம்மளுடைய மருதாணி செடி இருக்கணும். முக்கியமாக செம்பருத்தி செடி, இதெல்லாம் தாண்டின செம்பருத்தி அப்படின்னா செவ்வகையான சக்திகளை எப்பொழுதுமே கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது பணப்பெருக்கத்துக்கு தனித்தனியாக ஒன்று ஒன்றுக்கும் சொல்லலாம். இது பொதுவாக சொல்லணும்னு கேட்டிங்கன்னா இந்த 5வே போதுமான விஷயந்தான்.
ம்.
அதேமாதிரி நம்ம சோற்றுக்கட்டாழை இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து வரக்கூடிய ஃப்ரீக்குவன்சி செம. நம்ம சோத்துக்கத்தாழையோட பேசினா அது கேட்கும், எல்லாமே கேட்கும்.
ம்.
நீங்கள் சோத்துக்கத்தாழை செடிக்கிட்ட போய் பேசுனீங்கனாக்கா கண்டிப்பாக அது நீங்கள் சொல்கிறது செஞ்சே தீரும்.
அப்படியா?
ஆமாம், அதாவது அங்கே தேவதைகள் இருப்பாங்க. செடி பக்கத்தில் மருதாணிக்கிட்ட பார்த்தீங்கன்னா எப்படி வந்து அந்த பூ வாசம் பார்த்துருக்கீங்களா?
ம்.
அது தேவதைகளுக்கு பிடிக்கும், முன்னோர்களுக்கு பிடிக்கும், அதேமாதிரி குலதெய்வத்துக்கு பிடிக்கும்.
ம்.
அப்போ அங்கே அது வந்து அந்த இடம் சுற்றி பார்த்திங்கன்னா வெறும் பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். அப்போ அதோட காற்றோடு வரும்போது அது ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அதனால தான் அந்த காலத்தில் வெள்ளிக்கிழமை சாம்பிராணி காட்டுவாங்க. எங்க அதை கூட சொல்லுவாங்க, பாரு செடிக்கு சாம்பிராணி காட்டியிருப்பார். சாம்பிராணி என்ன சொன்ன, ஈர்ப்பை கொடுக்கக்கூடிய விஷயம், கிளென்சிங். அப்போ அதுக்கு அது எனர்ஜி அது கொடுக்குறோம், அது சாப்பாடு அது கொடுக்குறோம், அதுக்கு தேவையானதை கொடுக்குறோம். லைட்னிங், அதில் நம்ம தீபம் காட்டுறது கூட பார்த்திங்கனாக்கா அது வந்து பஞ்சபூத சக்தியில் கிடைக்கிது. ஆக மொத்தம் தண்ணியோடு சேர்த்து சில பேர் என்ன பண்ணுவாங்க, தேன் கலந்து ஊற்றுவாங்க. தேன்னாக்கா எப்போ நம்ம மனுஷனுக்கே கிடைக்கல, போய் செடிக்கு ஊற்றுறாங்க. அதை எடுக்கும்பொழுது மருதாணி செடிக்கு மிகப்பெரிய ஒரு பூரிப்பு கிடைக்கும். அதான் என்ஹான்ஸ்மெண்ட் சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த கம்ஃபர்ட். அதாவது ஏதாவது நல்ல காலங்களில், அமாவாசை பௌர்ணமி காலங்களில் சோத்துக்கத்தாழை செடி இருக்குது பார்த்தீங்களா, எப்பொழுதும் தண்ணி ஊற்றுங்க. ஏதாவது ஒரு நாள் இது மாதிரி முக்கியமான காலில் ஒரு டம்ளரில் தேன் ஒரு ஸ்பூன் கலந்து ஊற்றுங்க, அது அவ்வளோ நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது பிடிக்கும்.
ம். ம்.
அதனால் அதுலேயும் உயிர் சத்து இருக்குது, உயிர் இருக்குது, உயிரியல் இருக்குது, கேட்கும் திறன் இருக்குது. அது சோத்துக்கு தலைக்கு ரொம்ப விஷயம்.
நிச்சயம்.
ஆக மொத்தத்தில் பொதுவாகவே செடியோடு பேசினால், ஹக் பண்ணால் அதெல்லாம் வேறு வேறு சூப்பரான விஷயம்.
நான் ஒரு இன்டர்வியூவில் படிச்சிருக்கேன் சாமி, இந்த குஷ்பு மேடம் வந்து சொல்லியிருக்காங்க அதை.
ஆமாம் ஆமாம்,
நான் ஊருக்கு போயிட்டேன்னா, அது ஒரு 10-15 வருஷம் முன்னாடி இருக்கும். நான் ஊருக்கு போயிட்டேன்னா என் வீட்டில் இருக்க செடியெல்லாம் வாடி போகும்னு இருப்பாங்க.
கண்டிப்பாக அதுக்கு கேட்கும் திறமை உண்டு. நம்ம அதுக்கான திறத்தோடு உள்ள உட்காந்தோம்னா கண்டிப்பாக வேறு வேறு இதெல்லாம் இருக்கும். சரி, அதோடு நம்ம செடியோடு போகணும். ஆனால் இந்த இதுவும் வாஸ்து செடிகளும் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்.
எனர்ஜி. நம்ம வீட்டில் எத்தனையோ குழந்தைங்க இருப்பாங்க, ஒவ்வொரு ராசிக்காரங்களும் இருப்பாங்க.
ம்.
அதேமாதிரி வீடு பார்த்திங்கன்னா அவங்க விட்ற வெளியிலேருந்து வெளியில் வருவாங்க, எத்தனையோ தேவையில்லாதெல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க.
ம்.
நல்லவங்களாவே இருப்பாங்க, நல்லவங்க தான். ஆனால் அவங்களோட எனர்ஜி அவங்க எங்கேயோ தொட்டுட்டு வந்திருப்பாங்க, ஏதோ ஒரு விஷயம் இருக்கும்.
ம்.
அதான் சொல்லுவாங்க நம்மளுடைய முக்கியமான விஷயம் வணக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் ஒரு பெரிய கம், அதான் சூப்பர். கை கொடுத்தோம்னாக்கா நெகட்டிவ் வரும், பாசிட்டிவ் வரும்.
ம். ம்.
அப்போ கை கொடுக்கக்கூடாதா? நல்லதும் வரும், கெட்டதும் கொடுக்கும். அதனால நம்ம ஆளுங்க என்ன சொன்னாங்க, வணக்கம் அது மணக்கும், Only super.
ம். ம்.
வணக்கம் என்ற சொல்லுக்கு மணக்கும்.
நிச்சயமா சாமி.
அதான் சொல்லுவாங்க, ஒரு அடிக்கடி சொல்ல விஷயம், கல் குடித்தால் வரும் மயக்கத்தை விட நீங்கள் போட்டு பேசி பாருங்கள், உங்களுடைய நட்பு பெருக்கம் அதிகமாக இருக்கும். வாங்க போங்கன்னு சொல்லுவாங்க, அந்த மரியாதை.
ம். ம்.
வாப்போன்னு சொன்னாக்கா அது ஒரு தனிமை. அதே மாதிரி தான் சொல்லுவாங்க, கல் குடித்தால் வரும் மயக்கத்தை விட நீங்கள் போட்டு பேசி பாருங்கள், உங்களுடைய நட்பு வட்டாரம் நல்லாயிருக்கும். ஏன்னா அங்கே அந்த கம் இருக்கும், ஒட்டும் தன்மை, ஈர்ப்பு. அது சொல்லுவாங்களே ஃப்ரெண்ட்ஷிப், திக் ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஒட்டு.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி எனர்ஜி வைக்கிறது தான் அந்த செடியோடு நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறது, அன்பாக இருக்கிறது, நம்ம குழந்தைங்க மாதிரி அதை பார்க்கறது. இப்படி பார்த்தோம்னாலே நம்மளுடைய அந்த நெகட்டிவிட்டி அடிபட்டு போகும். நமக்காக பிரபஞ்சத்தோட அது போய் பேசிகிட்டு இருக்கோம், லிங்க் பண்ணிகிட்டு இருக்கோம், எனர்ஜி கொடுக்கும், எடுத்துக் கொடுக்கக்கூடிய சக்தி.
ம்.
இதை சயின்டிஃபிக்கலாக தான் பார்க்கணும், நம்மளுடைய ஆன்மீகமாகவும் பார்க்கணும். இது வந்து எப்படி பார்த்தாலும் அந்த இடத்துல கிளென்சிங், ஈர்ப்பு, மகாசக்தி, அதான் நமக்கு தேவையான விஷயத்த நமக்காக எடுத்துக் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அது இந்த செடிகள் பண்ணிகிட்டே இருக்கும்.
ம். இது வச்சதுக்கப்புறம் பொருளாதாரத்தில் பெரிய மாற்றம் இருக்குல்ல சாமி?
கண்டிப்பாக மாறும், படிப்படியாக மாறும்.
ம்.
இன்றைக்கி வச்சுட்டு சில பேர் பாருங்க, இன்றைக்கி வச்சுட்டு மூணாவது நாளைக்கு அதை இன்னும் ஒரு மாற்றம் வரல. நம்மளுடைய கரை, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய திரை, நம்ம ஒவ்வொருத்தவங்களுடைய ஃப்ரீக்வன்சி மாறும். இதெல்லாம் அடி ரூட்லேருந்து எடுத்து மாற்றி அமைக்கணும்னா கொஞ்சம் டைம் இருக்கும். ஒரு விதை போட்டாலே முளைக்கிறதுக்கு டைம் இருக்குது. எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை காணொலி மூலியமாக சொல்கிறேன், பொறுமை. எத்தனையோ டிப்ஸ் கொடுக்குறாங்க. இன்றைக்கி ஒரு 3 நாள் இல்லைன்னா உடனே அடுத்ததுக்கு போகிறாங்க. ஒற்றை உரையில் சொன்ன போனேன்னா ஒரு உரையில் ஒரு கத்தி வைக்கும், மற்றொரு வச்சா மறு கத்தி சொல்லுவாங்க. அழகாக சொல்லியிருக்காங்க, ஒரு உரையில் ஒரு கத்தி நுழையும், மற்றொன்று வைத்தால் மறு கத்தி நெளியும் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
ஒரு விஷயத்தை பொறுமையாக ஒரு 48 நாள் செஞ்சு அது செய்யலைன்னா உங்களுக்கு கிடைக்கலன்னா மட்டும்தான் அடுத்தது போகணும். இன்றைக்கி ஒன்று செஞ்சுட்டு அது ஒன்று செஞ்சுட்டு எதுவுமே இல்லாமல் கடைசியில் வந்து நிற்கிறாங்க. நிறைய பேர் சார் அந்த பரிகாரம்லாம் நான் நிறையா பண்ணி பார்த்துட்டேன், செடியெலாம் நிறையா வச்சு பார்த்துட்டேன், ஏனோ தானோ நோக்கக்கூடாது. நம்பி கை வைத்து செய்யும் பொழுது அங்கே நம்பிக்கை பிறக்கும். நம்பிக்கை பிறந்தால் மிகப்பெரிய யானையின் தும்பிக்கை போல் ஒரு பலம் இருக்கும். அந்த பலம் ஒரு வளத்தை தரும்.
நிச்சயமா.
இப்படி ஒரு பொறுமை இருக்க வேண்டும்.
சார் பசிக்கு தானே சார் சாப்பிடணும். பசிக்கு அப்புறம் இந்த பசியே நல்லதாக இருக்கணும். பசிக்குதுங்கிறதுக்காக நம்ம சொல்லுவாங்க இல்லையா, நம்ம தலை அரிக்குன்னு சொல்லிட்டு கொல்லிக்கட்டையில் செஞ்சிடக்கூடாது.
ம்.
அது மிக இன்னும் கொஞ்சம் புண்ணு அதிகமாயிரும், முடி கொட்டி போயிடும். கொஞ்சம் பொறுமையாக, கொஞ்சம் பசியை தாங்கிக்கிட்டு கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் நல்ல சாப்பாடு வித் லைஃப் லாங் அன்னபூரணி உங்க கூட இருப்பாங்களே, அதே மாதிரி தான் வாஸ்து என்பது கோலம். அதுதான் எலக்ட்ரோ மேக்னெட்டிக். அந்த கோலத்தை அழகாக புள்ளி வச்சு நிமிட்டினோம்னா இசையாய் வீட்டில் கலைவாணி மகாலட்சுமி அத்தனை ஐஸ்வர்யங்களும் படிப்படியாக படியேறி வருவார்.
நிச்சயமா. தொடர்ச்சியா ஒரு சந்தேகம் நமக்கும் வரும், நம்ம உறவுகளுக்கு வரும். நான் கேட்டுறேன் உங்ககிட்ட. இது வைக்கிறதுனால என் வீட்டில் வாஸ்து குற்றம் இருந்தால் அதுவும் நீங்குமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா இது ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ்ஸில் வந்து உட்காருது செடிகள்ங்கிறது.
ம்.
ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ், ஜியோபதினால ஜியோனா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிலம், ஓகேங்களா?
ம்.
அதுலேருந்து வரக்கூடிய மைனஸ் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரிதம் சொல்லுவாங்க, மியூசிக் ஒரு ரிதம் சொல்லுவாங்களே, அப்படி ஏறி இப்படி கீழே இறங்கு, அப்படி ஏறி கீழே இறங்கு. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா சூப்பர், நல்லா தூங்கலாம், வியாதி இருக்காது, பெட் இருக்காது. கேன்சர் வந்து இது பிரச்சனையாக, கேன்சருங்கிற விஷயம் நீங்கள் வந்து டிசீஸாக இருந்தாலும் படுக்கிற இடம், இருக்கிற இடத்துல இருக்கக்கூடிய அந்த ரெட் வேவ் அப்படின்னு சொல்லுவாங்க, இதுதான் ஜியோபதி ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கும். வீட்டிலலாம் நல்லா தான் இருக்கேன், வீட்டுக்குள்ளே இருந்தால் அந்த மனுஷன் நாய் மாதிரி கத்துறான் பாரு.
வெளியிலலாம் நல்லா தான் இருக்கேன்.
ஏன் இவரே சொல்லுவார், நான் நல்லா தான் இருக்கேன் வீட்டுக்குள்ளே. அதுதான் கம்ப்ரஸ்ட். வெளியில் இருக்கக்கூடிய இப்படி எனர்ஜி கம்ப்ரஸ் ஆகி எல்லா உயிரோட்டங்களையும் அடைச்ச உடனே என்ன பேசுறதுன்னு தெரியாமல், நான் ஏன் நைட்டு கோவப்பட்டேன், ஏன் உன்னை திட்டினேன், நாளைக்கு விடிஞ்சால் ஒரு இது இருக்கும். அது காரணம் ஜியோபதி ஸ்ட்ரெஸ். இந்த செடிகள்லாம் இருக்கும்பொழுது அந்த ஸ்ட்ரெஸ்ஸை உடச்சிரும்.
ம்.
அதான் வாஸ்து குற்றம் அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா அந்த முற்றம் இருக்கக்கூடிய விஷயந்தான், ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கும். இந்த செடிகள்லாம் பார்த்திங்கனாக்கா கண்டிப்பாக அதை தீர்த்து வைக்கும்.
நிச்சயமாங்க ஐயா. நெஞ்சார்ந்த நன்றிகள் ஐயா. சுகமே சொல்க.